Hi friends, இந்த வீடியோவில் மேலே தூக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு பஃப் ஸ்லீவ் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கு இல்லையா, அந்த ஸ்லீவுக்கு நம்ம எப்படி ஒரு பேட்டர்ன் போடுறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு வந்து இறக்கம் அதிகமாக வேணும், அகலமாக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பேக் சைடு எப்படி கட்டிங் பண்ணணும், அதில் என்னென்ன அளவுகள் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவாக பார்த்தோம். ரெண்டாவது வீடியோவில் ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம பிரின்சஸ் கட்டு வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இது வந்து இதோட மூணாவது வீடியோ. இதில் ஒரு பஃப் ஸ்லீவுக்கான பேட்டர்ன் எப்படி போடுறதுங்கிறத பார்க்க போகிறோம். நார்மல் ஸ்லீவு எப்படி நீட்டாக நம்ம வந்து ஒரு பேட்டர்ன் போடலாங்கிறதையும் சேம் இதே வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இதில் ஸ்லீவ் பேட்டர்ன் வந்து போடலாம். இதுக்கு நான் இந்த மாதிரி டபுளாக வந்து மடித்து போட்டிருக்கேன். கீழே வந்து ஸ்டிச்சஸ்க்கு நான் ஆஃப் இன்ச்சு விடுறேன். நம்ம நேரடியாக கிளாத்தில் கட் பண்ணும்போது ப்ளைன் ப்ளவுஸாக இருந்ததுன்னா நம்ம ஒன் இன்ச்சு அப்படி விட்டுக்கலாம். லைனிங்காக இருந்தால் இதே ஆஃப் இன்ச்சு நம்ம வந்து விட்டுக்கலாம், எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ இதுக்கு மேலே ஸ்லீவோட ஹைட் அப்படிங்கிறத நீங்கள் மார்க் பண்ணுங்கள். இப்போ ஸ்லீவோட ஹைட் இப்போ நார்மலான ஒரு ஸ்லீவ் அப்படின்னா நம்ம அஞ்சு அஞ்சரை இன்ச்சு அந்த மாதிரி நம்ம வந்து வைப்போம். ஸோ நான் வந்து அஞ்சரை இன்ச்சு எடுக்கிறேன். அது கூட மேலே ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து ஆறு இன்ச்சாக நான் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது மேலேயும் அதே ஆறு இன்ச் அப்படிங்கிறத நான் வந்து எடுத்துக்கிறேன். ஓகேவா? இந்த இடத்துலையும் ஒரு லைன் அப்படிங்கிறத நீங்கள் போட்டுடுங்க. இப்போ செஸ்ட் ரவுண்டு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. செஸ்ட் ரவுண்டு வந்து முப்பத்தி நாலு இருக்கு இல்லையா, இந்த முப்பத்தி நாலை நீங்கள் பன்னெண்டாக வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. அப்போ எவ்வளோ வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நமக்கு ஒரு ரெண்டே முக்கால் அப்படிங்கிறது நமக்கு வந்து வரும். ஓப்பன் வந்து இந்த சைஸுக்கு வந்து நம்ம ஒரு அஞ்சரை இன்ச் அப்படிங்கிறது நம்ம வந்து எடுக்கலாம். ஸோ அஞ்சரை இன்ச்சுங்கிறத நம்ம இங்கே எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல நமக்கு ஆறரை இன்ச்சுக்கு நான் வந்து எடுக்கிறேன். ரெண்டே முக்கால் ரெடி அளவு. இது கூட ஆஃப் இன்ச்சு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மூணே கால் இன்ச் அப்படிங்கிறது வரும். இந்த மூணே கால் இன்ச்சை நீங்கள் மேலேருந்து கீழே மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? மேலேருந்து மூணே கால் இன்ச்சும் சைட்லேருந்து ஆறரை இன்ச்சும் நான் வந்து வச்சுருக்கேன். இதை அப்படியே ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இதுக்கும் இதுக்கும் ஒரு லைன் அப்படிங்கிறது போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சைடில் ஒன்றரை இன்ச்சு கேப்பில் இன்னொரு லைனுங்கிறது நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல இருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக போடாமல் கொஞ்சம் இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கோங்க வளைச்சி. ஓகேவா? இப்போ இதில் வந்து எப்படி நம்ம ட்ரா பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆறரை இன்ச்சு இருக்கு இல்லையா, அதில் பாதி வந்து மார்க் பண்ணிக்கோங்க, மூணே கால். அதுக்கப்புறம் அதுலேயும் பாதிங்கிறப்போ ஒன்றே முக்கால் புள்ளி ஒன்று அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி இங்கேயும் ஒன்றே முக்கால் புள்ளி ஒன்று அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வரும். இது ரெண்டுலேயும் பாதி. உங்களுக்கு அப்படி தெரியலை அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் மடித்து வந்து வச்சுக்கலாம். ஓகேவா? இது நேருக்கு அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த நம்ம நாலாக பிரித்தோம் இல்லையா, இங்கேயும் நீங்கள் அப்படியே ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க.
ஓகேவா? இப்போ இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். இங்கேருந்து நமக்கு ஒரு ஏழே கால் இன்ச் அந்த மாதிரி இருக்குது. இதை அப்படியே டபுளாக போட்டோன்னா இங்கே வருது. அதையும் திருப்பி டபுளாக போட்டோன்னா நமக்கு இங்கே வருது. அப்போ இந்த இதுக்கும் இதுக்கும் சென்டர் பாயிண்ட்டு நமக்கு இங்கே கரெக்டாக வரும். ஓகேவா? நம்ம இதை நாலாக டிவைட் பண்ணாலும் இதை நாலாக டிவைட் பண்ணாலும் இங்கே வரக்கூடிய மார்க்கிங் ஒரே அளவு தான் இருக்குது. ஓகேவா? இப்போ இதில் வந்து இதுக்கும் இதுக்கும் பாதி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து நார்மலாக இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச்சு முக்கால் இன்ச்சு அப்படி வைப்போம் இல்லையா? இப்போ இந்த இடத்துல நமக்கு எவ்வளோ வந்திருக்கு? ஒன்றே முக்கால் புள்ளி ஒன்று வந்திருக்கா? இதில் பாதியை நீங்கள் வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சுங்கிறது நீங்கள் மேலே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கேருந்து இங்கே போய் டச் பண்ணுங்கள். ஓகேவா? இங்கேருந்து அப்படியே இங்கே டச் பண்ணுங்கள். அடுத்தது இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட்டுக்கு அப்படியே இங்கே வாங்க. இதுக்கு கீழே வரும்போது லைட்டாக இங்கே கோ பண்ணணும். அப்போ தான் கையில் வந்து உங்களுக்கு அக்குள் சைடில் சுருக்கம் இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த ரவுண்டு இது வந்து மேல் வளைவு. ஓகேவா? இது வந்து நம்ம வரைஞ்சிட்டோம். நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீழே வந்து வரணும். ஒரு நார்மலான கையினா நீங்கள் இதுக்கும் இதுக்கும் ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கலாம். இல்லை கை பக்கம் வந்து பாடி பீஸ் சைடு இழுக்குதுன்னா நீங்கள் இங்கே ஆஃப் இன்ச்சு மட்டும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். கொஞ்சம் லீனாக இருக்கிறவங்களுக்கு இன்னும் நம்ம இறக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இங்கேருந்து இந்த பாயிண்ட்டை டச் பண்ணுங்கள். இங்கேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. இதை இப்படியே கொண்டு வந்து இப் இப்படியே போய் இந்த பாயிண்டில் வந்து நீங்கள் முடிச்சிருங்க. ஓகேவா? இந்த ஸ்ட்ரெயிட் லைன்லேருந்து கொஞ்சம் கீழே, இது வந்து கொஞ்சம் லீனாக இருப்பாங்க அப்படின்னா, கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாங்கன்னா இந்த லைன்லேயே கொண்டு போயிடலாம். இங்கேருந்து இப்படி வந்து கொண்டு போயிடலாம். கொஞ்சம் லீனாக இருப்பாங்கன்னா நீங்கள் இதை கீழே வந்து இப்படி கொண்டுட்டு போகலாம். ஓகேவா? லீனாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் உள்ளே தள்ளி எடுக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இப்படி மேலே தள்ளி இந்த இந்த ஸ்ட்ரெயிட் லைன் போட்டோம் இல்லையா, அதுலேயே கொண்டு போய்க்கலாம் ஃபேட்டாக இருக்காங்க அப்படின்னா. ஓகேவா? இப்போ நம்ம உள்வளைவும் கட் பண்ணிட்டோம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு இந்த மேல் வளைவு வரைஞ்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். நமக்கு பேக் ஸ்லீவ் இருந்த அளவுக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கரெக்டாக ஏழரை இன்ச்சுங்கிறது வருது. இது நமக்கு போதுமானது. இப்போ இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுதான் உங்களுக்கு நார்மல் ஸ்லீவ் அப்படிங்கிறப்போ இதுக்கு மேலே சின்னதாக ஒரு பஃப் வந்து நம்ம வைக்கிறோம் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பாருங்கள். இதிலிருந்து நீங்கள் ஒரு மூணு இன்ச்சு ஒரு மூன்றரை இன்ச்சு நீங்கள் எக்ஸஸாக எடுத்துக்கோங்க. பஃப் வந்து நல்லா மேலே தூக்கிட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு அழகாக இருக்கும்.
ஓகேவா? மூன்றரை இன்ச்சு அப்படிங்கிறது எடுத்துக்கோங்க. இப்போ இதிலிருந்து இந்த சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணோம் இல்லையா, இந்த இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா அப்படியே இப்படி வளைச்சு இந்த பாயிண்டில் கொண்டு வந்து இப்படி சேர்த்துருங்க. இங்கேருந்து அப்படியே வளைவாக கொண்டு வந்து இப்படி போய் இந்த பாயிண்டில், இந்த சென்டர் பாயிண்ட் இருந்தது இல்லையா, இங்கேருந்து இப்படி கொண்டு வந்துருங்க. இதுதான் உங்களுக்கு மேலே பஃப் மாதிரி தூக்கிட்டு இருக்கிறதுனா வேணும். இதுக்கு வந்து நீங்கள் இந்த இது வந்து ரெண்டு இன்ச்சிலேருந்து மூணு மூன்றரை இன்ச்சு வரைக்கும் நீங்கள் எக்ஸஸாக எடுக்கலாம். எந்த அளவுக்கு மேலே பஃப் வந்து தூக்கி இருக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். ஸோ மூன்றரை இன்ச்சுங்கிறது நார்மலாக நீங்கள் எல்லாருக்குமே எடுக்கலாம். ஓகேவா? இப்போ இதில் நார்மலாக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரியும் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இங்கேருந்து அப்படியே பேட்டர்ன் கட் பண்ணிக்கிறேன். சரி, எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி ஸ்லீவ் பேட்டர்னாக போடாமல் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு ஸ்லீவ் பேட்டர்ன்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான். இதில் நீங்கள் உள்வளைவு கட் பண்ணுறது நீங்கள் கிளாத்தில் வரும்போது நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதில் கட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் பேட்டர்னில் வந்து நீங்கள் கட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு அப்படி பேட்டர்னில் கட் பண்ணணும் அப்படின்னா இந்த சைடு இங்கே இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இருந்து இப்படியே நீங்கள் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி உள்வளைவு நீங்கள் கட் பண்ணுறீங்கன்னா அந்த சைடு இந்த மாதிரி ஒரு நாச் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அது முன்பக்கம் வரக்கூடியதுன்னு நமக்கு தெரியும். ஓகேவா? இப்போ நம்ம ஸ்லீவ் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நார்மலாக ஒரு ஸ்லீவ் போடுறதுலேருந்து நம்ம ஒரு பஃப் ஸ்லீவ் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா எப்படி நம்ம போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சேம் இதே பேட்டர்ன் வச்சு நம்ம ஒரு ப்ளவுஸ் கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணி காமிக்கும்போது அது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த பேட்டர்ன் வச்சு நம்ம எப்படி ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஸ்லீவ் கட்டிங் பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி back cutting, front princess cutting எப்படி போடணுங்கிற ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த மூணு வீடியோவாக தொடர்ந்து வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.